அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நம்ம தொடர்ச்சியாக நடராஜ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் TNPSCயோட இலவச யூடியூப் சேனல்ல கடந்த இரு தினங்களாக TNPSC group 4 and group 2க்கு தேவையான தமிழ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தமிழ் பாட வகுப்புகளை முக்கியமா 10ஆம் வகுப்பு தமிழ் பாடங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில ஃபர்ஸ்ட் நாள் என்ன பார்த்தோம்னா அன்னை மொழியே அப்படிங்கிற டாபிக் பார்த்தோம். அதை கொஞ்சம் விலாவரியா எக்ஸ்டென்ஷனா பார்த்தோம். அதே மாதிரி நேற்று என்ன பார்த்தோம்னா தமிழ் சொல் வளம் அப்படிங்கிறதுல ஒரு பாதி போர்ஷன் பார்த்தோம். இன்னைக்கு கொஞ்சம் பாதியை பார்த்துருவோம். அதே நேரத்தில் என்னடா புக்ல இருக்கிறதானே சொல்றாங்க அப்படிங்கிறத நீங்க நினைச்சுக்க வேணாம். புக்ல இருக்கிறதையும் தாண்டி சில விஷயங்கள் எக்ஸஸாகவும் சொல்றோம். தொடர்ந்து இந்த கிளாஸை கவனமா கவனிங்க. இந்த கிளாஸை கவனிச்சுட்டு வந்தீங்கனாலே போதும் உங்களுக்கு. இப்போ கிராமப்புறங்கள்ல நிறைய பேர் இருப்பீங்க. இந்த யூடியூப்பை பாக்குறவங்கல்ல, Natraj institute of TNPSC YT சேனலை பாக்குறவங்கல்ல நிறைய கிராமப்புற மாணவர்கள் நிறைய இருக்காங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அப்ப கிராமப்புறங்கள்ல இருக்கவங்க மெயினா கோச்சிங் சென்டர் போக முடியாத அந்த வாய்ப்பு வசதி நிறைய பேருக்கு கிடைக்காது. ஸோ அதனாலதான் இந்த ஒரு புது முயற்சியை நம்மளுடைய நடராஜன் சார் இனோவேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிராமப்புறங்கள் இருக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமா TNPSC group 4 2க்குள்ள வரணும், 1க்குள்ள வரணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தோட தான் இந்த வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில இன்னைக்கு 10ஆம் வகுப்பு அந்த இரண்டாவது பாடத்தில் உள்ள மீத பகுதியை பார்த்துருவோம். நாளையில இருந்து கிளாஸ் எப்படி போகும்னா சிலபஸ் வைஸா கொண்டு போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கு. ஏன்னா சிலபஸ்ல இன்னைக்கு இலக்கணம் தான் பெரும்பான்மையான இடத்தை பிடிக்குது. கிட்டத்தட்ட 85 மார்க்குக்கு 85 கொஸ்டின்ஸ், 85 கேள்விகள் இலக்கண பகுதிகள்ல இருந்தே கேட்கிறாங்க. 15 தொகுதிகள் தான், 15 கேள்விகள் தான் தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டு, தமிழ் இலக்கியம் சார்ந்த கேள்விகள் 15 கேள்விகள் தான் வரும். அப்ப புதிய பாடத்திட்டத்தின்படி அது குரூப் 4ஆ இருக்கட்டும், குரூப் 2ஓட முதல்நிலை தேர்வா இருக்கட்டும், ரெண்டையும் பார்க்கிறப்ப 85 கேள்விகள் இலக்கண பகுதிகள்ல இருந்தே கேட்கிறாங்க. அப்ப நாளையில இருந்து இலக்கணம் பகுதி, அதாவது முதல் பார்ட்டா நாளைக்கு பிரித்து எழுதுக. எப்படி பிரித்து எழுதுறது, வல்லினம் மிகும் இடம் மிகா இடம்னா அதுல கண்டென்ட் ஆயிடும். ஸோ அதோட வீடியோஸ் வந்து நாளையில இருந்து டெலிகாஸ்ட் ஆகும். பிரித்து எழுதுக ஒரு 2 நாள் போகும். அப்புறம் சேர்த்து எழுதுக. கூடிய விரைவில் இது எப்படி கொண்டு போறது அப்படிங்கிற ஸ்கெடியூல் உங்களுக்கு பிடிஎஃப்ல கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் பிரித்து எழுதுக ஒரு 2-3 கிளாஸ் போகும். அப்புறம் சேர்த்து எழுதுக ஒரு 2-3 கிளாஸ். அப்புறம் லகர நகர நகர வேறுபாடு அது ஒரு 2 கிளாஸ். அப்படி போய் கொஞ்சம் கொஞ்சமா சிலபஸை கவர் பண்ணி முடிச்சுக்குவோம். சிலபஸை கவர் அந்த 85 கேள்விகளுக்கு சிலபஸ்ல இருக்கிறத என்ன சொல்றாங்களோ அதை Old book plus new book, புது புத்தகம் பிளஸ் பழைய புத்தகம் ரெண்டையும் இணைத்து எல்லா கொஸ்டின்ஸும் கொடுக்க போறோம். எல்லா ஆன்சர்ஸும் எல்லா விரிவான விளக்கங்களோடு அந்த வீடியோஸ் வெளியில் வரும். தொடர்ந்து கவனிச்சுட்டே இருங்க. தினம் தினம் கிளாஸஸ் இருக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல, யூடியூப் சேனல்ல. தமிழை பொறுத்தளவு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க தொடர்ந்து கண்காணிச்சினாலே தமிழ்ல 100க்கு 95 மதிப்பெண் எடுத்துடலாம். சரி, ஓகே, இப்ப கிளாஸ்க்குள்ள போவோம். அப்ப நேற்று என்ன பார்த்தோம்னா, மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் இயற்றிய அந்த தமிழ்சொல் வளம் அப்படிங்கிற பகுதியை பார்த்தோம். அப்ப இன்னைக்கு அதுல கொஞ்சம் மீத பகுதிகள் இருக்கு. அந்த பகுதிகளை இன்னைக்கு பார்த்துருவோம். நேற்று இந்த ஒரு தாவரத்தின் அடிப்பகுதி, அப்புறம் அதோட கிளை பகுதி இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி இன்னைக்கு இந்த தாவரத்துல உள்ள அந்த செடியில உள்ள பிஞ்சு, ஒரு பூ பூக்கும், பூ பூத்ததுக்கு அப்புறம் பிஞ்சா வரும், பிஞ்சு கனியாகும், காய் பிஞ்சு காயாகும், காய் கனியாகும். சோ அந்த அடிப்படையில ஒவ்வொரு பிஞ்சு வகைகளை நீங்க பார்க்கணும். பூம்பிஞ்சு, பூவோடு கூடிய இளம் பிஞ்சு. பிஞ்சுனா என்னன்னா இளம் காய் தான் பிஞ்சு. ஓகேயா? இப்ப நீங்க பாப்பீங்க, மாங்காய் பழுத்ததுக்கு அப்புறம் மாம்பழம் ஆயிரும். ஓகேயா? மாங்காய் வந்து பழுத்ததுக்கு அப்புறம் மாம்பழம் ஆயிரும். அப்ப மாங்காய்க்கு காய்க்கு முந்தைய நிலை தான் பிஞ்சு. அப்ப பூவுக்கும் காய்க்கும் இடைப்பட்ட நிலைதான் பிஞ்சு. ஓகேயா? இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மரத்துல ஒரு செடி வளர்ந்துச்சுன்னா வளர்ந்து ஃபர்ஸ்ட் பூவா பூக்கும், பூ வந்து பிஞ்சாகும், பிஞ்சு காயாகும், காய் கனியாகும். இதுதான் அந்த சைக்கிள் ரொட்டேஷன். அப்ப பிஞ்சு என்பது பூவுக்கும் காய்க்கும் இடைப்பட்ட நிலை. ஓகேயா? காய்க்கும் இடைப்பட்ட நிலை. சரி, அப்ப பிஞ்சு இளம் காய், அதுதான் இளம் காய். அப்ப வடு, மாவடு, அத வந்து மாம்பிஞ்ச வந்து மாம்பிஞ்சுன்னு சொல்லக்கூடாது. அந்த சொல்லாதிகாரத்துல அந்த சொல்லாராய்ச்சியை பொறுத்தளவு, சொல் வளத்துல பொறுத்தளவு மாம்பிஞ்சு, பலா பிஞ்சு, எள் பிஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்குன்னு ஒரு பெயர் வச்சுதான் கொடுக்குறாங்க. அப்ப மாம்பிஞ்சுவ வடு, மாவடுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மாவடுல ஊறுகா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ மாம்பிஞ்ச வந்து மாவடு அப்படின்னு சொல்லுவாங்க. பலா பிஞ்சுக்கு வந்து பலா மூசு அப்படின்னு சொல்லுவாங்க. எள் செடி இருக்குல்ல, எள் நல்லெண்ணெய் வருதுல எள் செடி, அதுக்கு வந்து கவ்வை, எள் கவ்வை. அந்த இப்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கிறத எல் கவ்வை. தென்னை, தென்னை பனை, தென்னை மரம் இருக்குல்ல, இப்ப தேங்காய் பாக்குறோம். தேங்காய்க்கு முந்தைய நிலை என்ன? தேங்காய் வந்து தேங்காயோட இளநிலை வந்து இளநீர், இளநீருக்கு முந்தைய நிலை குறும்பை. ஓகேயா? தென்னை மரம், தென்னை மரத்துல இருக்கக்கூடிய தேங்காய் முற்றிய நிலை, அதுதான் தேங்காய். அப்ப தேங்காய்க்கு முந்தைய நிலை வந்து இளநீர், அது வந்து பிஞ்சு நிலை. பிஞ்சு தென்னைக்கு வந்து இளநிலை வந்து இளநீர். இளநீருக்கு முந்தைய நிலை வந்து குறும்பைன்னு சொல்லுவாங்க. தென்னங்குறும்பை, பனங்குறும்பை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேயா? அப்புறம் சிறு குறும்பை, சிறு குரம்பைனா முட்டுக்குரம்பைன்னு சொல்றாங்க. முற்றாத தேங்காய், நான் சொன்னேன்னா முத்திய தேங்காய் வந்து தேங்காய்ன்னு சொல்லுவாங்க. முத்திய ரொம்ப பருத்து போன தேங்காய தேங்காய்ன்னு சொல்லுவாங்க. முற்றாத தேங்காய் வந்து இளநீர். ஓகேயா? இளம் பாக்கு, பாக்கு இருக்குல்ல, இளம் பாக்கு வந்து நுழாய்ன்னு சொல்லுவாங்க. இளநெல்ல வந்து கருக்கல், கருக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழை பிஞ்சுக்கு வந்து கச்சல். வாழை பிஞ்சுவா வாழை பிஞ்சுன்னு சொல்லக்கூடாதான். நம்ம வாழை பிஞ்சுன்னு பேச்சு வழக்குல நிறைய விஷயங்கள் இங்க வந்து பலா பிஞ்சுன்னு தான் சொல்லுவோம், பலா மூசுன்னு தான் சொல்ல மாட்டோம். மாம்பிஞ்ச மட்டும் மாவடு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் பேச்சு வழக்குல. இங்க பேச்சு வழக்குல இருக்கிறது வேற, இலக்கிய வழக்குல இருக்க விஷயங்கள் வேற. வாழைப்பிஞ்சு, வாழைப்பிஞ்சு வந்து கச்சல்னு சொல்லுவாங்க. ஓகே, இதெல்லாம் எப்படி கேட்பாங்கன்னா, பொருத்தமான பொருளை தேர்வு செய்க, இல்ல சொல்லும் பொருளும் அறிக, அந்த பாட்டுல கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சோ இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் நம்ம படிச்சுதான் ஆகும். ஓகேயா? சரி, அடுத்து குலை வகை. ஓகே, குலை வகை கொத்து, அவரை கொத்து, துவரை கொத்து. ஓகேயா? குலை ஒரு செடியை பாக்குறப்ப கொலை கொலையா அப்படி இருக்கும்ல, அது தொகுப்பு. குலைனா தொகுப்புன்னு அர்த்தம், ஒரு தொகுப்பு. குலை என்பதுக்கு குலை மீனிங்னா தொகுப்பு அப்படின்னு அர்த்தம். இந்த பணம் மொங்கு மொங்கு குலை, மொங்கு நொங்கு கிளை அப்படின்னு, நொங்கு குலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு தொகுப்பா ஒரு 10-15 அது என்ன நொங்கு இருக்குல்ல, அதை வந்து நொங்கு குலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவரைக்கு குலைன்னு சொல்லக்கூடாது, அவரை வந்து கொத்து. துவரை, துவரம் பருப்பு இருக்குல்ல, அதையும் கொத்துன்னு சொல்லணும். கொடி முந்திரி, அதை வந்து குலை. முந்திரியை வந்து குலைன்னு சொல்லணும். முந்திரி செடியோட அந்த பகுதியை வந்து குலைன்னு சொல்லணும். வாழை குலை, வாழை குலையை வந்து என்னன்னா தாறு, வாழைத்தாறு நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? வாழைங்கிற படத்துல நீங்க பாத்தீங்கன்னா தலையில அந்த தொழிலாளர்கள் தலையில ஏத்திட்டு போவாங்க. ஒரு 150 வாழைப்பழம் இருக்கும், அதுல ஒரு 200 வாழைக்காய் இருக்கும். வாழைக்காய் வந்து வாழைக்காய் இது பண்ணி பழுக்க வைப்பாங்க. சோ வாழைக்காயை தூக்கிட்டு போறப்ப அதை வந்து வாழைக்குலைன்னு நம்ம சொல்லக்கூடாது தொகுப்ப. அதை என்னன்னு சொல்லணும்னா வாழைத்தாறு அப்படின்னு தான் சொல்லுவோம். நம்ம பேச்சு வழக்குலையும் அதை தான் சொல்றோம், இலக்கியத்திலையும் அதுதான் இருக்கு, வாழைத்தாறு. ஓகேயா? அதே மாதிரி கேழ்வரகு சோளம், அதை வந்து கதிர்னு சொல்லுவோம். கேழ்வரகு அதோட தொகுப்பு, சோள தொகுப்பை வந்து கதிர். அதே மாதிரி நெல் திணைய வந்து அலகு அல்லது குரல் அப்படின்னு சொல்லணும். வாழைத்தாற்றின் பகுதி சீப்பு. சோ வாழைத்தாறுல ஒரு 150 பழம் இருக்கு, 150 காய் இருக்குன்னா அதுல ஒரு 15ல இருந்து 18 காய் வந்து ஒரு சைடா இருக்கும். அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் வாழைத்தார். அதுல ஒரு சைடை வெட்டி எடுப்பாங்க. அதுல ஒரு வாழைத்தாறுல ஒரு 10 சீப்பு இருக்கும். அதுதான் சீப்புன்னு சொல்றது. வாழைத்தாரின் ஒரு பகுதி வந்து சீப்பு. ஓகேயா? இதெல்லாம் நம்ம பேச்சு வழக்குல இருக்கக்கூடியது. இந்த இதுங்க தான் டிஃபரெண்டா இருக்கு. கேழ்வரகு சோளம் நம்ம கேட்டதுக்கு கதிர். அதே மாதிரி நெல் திணைக்கு வந்து குரல். இதெல்லாம் நம்ம படிச்சுக்கணும். முக்காவாசி விஷயம் ஒரு 60% வந்து நம்ம எளிமையா பேசுற மொழிகள்ல இருக்கிறது தான். அதே மாதிரி கெட்டுப்போன காய்கறி வகை. கெட்டுப்போன காய்கறி வகையா சூம்பி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நுனியில் சுருங்கிய காய். ஒரு அவரைக்காயோ கத்தரிக்காயோ அதோட நுனி பகுதியில சுருங்கி போச்சுன்னா அதுக்கு வந்து சூம்பல் காய், சூம்பி போச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல. அதே மாதிரி சுருங்கிய பழத்தை பழம் இந்த அன்னாச்சி பழம் சுருங்கி போச்சு சூம்பி போச்சு அப்படின்னு சொல்லக்கூடாதான். சோ சுருங்கிய பழத்தை என்னன்னு சொல்லணுமா? சிவியல்னு சொல்லணுமா? சோ அதுதான் இலக்கண முறைப்படி, இலக்கிய முறைப்படி அதுதான் கரெக்ட் அப்படிங்கிறாங்க. புழுப்பூச்சி அரித்த காய் அல்லது கனி. புழுப்பூச்சி ஏதோ ஒரு காய் இருக்கு, ஆப்பிள் இருக்கு, ஆரஞ்சு இருக்கு, இல்ல ஏதோ ஒரு கத்திரிக்காயில அதிகமா நம்ம பார்க்கக்கூடிய காய்கறில கத்திரிக்காயில தான் புழுப்பூச்சி அதிகமா இருக்கும். அதுக்கு காயை என்னன்னு சொல்லுவோம்? கத்திரிக்காய் சொத்தையா போச்சுன்னு சொல்லுவோமா? அந்த சொத்தை காயா இருக்கு அப்படின்னு சொல்லுவோமா? சொத்தை காய். ஓகேயா? சூட்டினால் பழுத்த காய், வெம்பல், வெம்பி போச்சுன்னு சொல்லுவோம்ல. வெயில்ல ஒரு காயை வைக்கிறோம், ஒரு பழத்தை வைக்கிறோம், ஒரு ஆரஞ்சை வந்து வெயில்ல ஒரு 5 மணி நேரம் வைப்போம்னு வச்சுக்கோங்க, அதோட தன்மையே மாறி போயிடும், அப்படியே சுருங்கி போயிடும், சுருங்கி இதுவாகி போயிடும். அது ஏன்னா அந்த வெப்பத்தோட சூடு பொறுக்க முடியாம அந்த வந்து பழமோ ஏதோ ஒரு பிஞ்சோ இதுவாயினா சுருங்கி போயிடும். ஓகே, அதை வந்து வெம்பல். இப்ப மாவடுலாம் நீங்க தயாரிக்கணும், மாம்பழ ஊறுகாய் எல்லாம் நீங்க தயாரிக்கணும், மாங்காய் ஊறுகாய் எல்லாம் நீங்க தயாரிக்கணும். அதை நறுக்கி வெயில்ல காய போடுவாங்க. அப்படி காய போடுறப்ப அது சூட்டுனால கொஞ்சம் இதுவாகி போயிடும். அதுக்கு பேர் தான் வெம்பல். ஓகேயா?
குழு குளுத்த பழம், அதுக்கு பேர் அழியல். குழு உளுத்து போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பனியில ஒரு பழம் இருக்கு, பனியில போட்டு வச்சோம், பனி பெய்யுது, இல்ல ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு எடுக்கிறோம்னா அதுக்கு பேரு அலியல் அப்படின்னு சொல்லுவாங்க. குழுகுழுத்து நாரிய பழம் அல்லது காய் அழுகி போச்சு சொல்றோமா, அழுகல். பழம் அழுகி போச்சு அப்படின்னா குழுகுழுத்து ரொம்ப குழுகுழுப்பாகி அது ரொம்ப பயன்படுத்தக்கூடிய பழமா இல்லாம தூக்கி எறியக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய பழத்தை அழுகல் அப்படின்னு சொல்லுவாங்க. பதறாய் போன மிளகாய் அப்படிங்கிறதுக்கு சொண்டு. சொண்டு அப்படின்னா பதறாய். பதர்னா என்ன? பதர்னா என்னன்னு எல்லாருக்கும் தெரியுமா? மிளகாய் எல்லாருக்கும் தெரியும், நெல் எல்லாருக்கும் தெரியும். பதர் நெல்னா என்ன? பதர் மிளகாய்னா என்ன? பயன்படுத்த முடியாத மிளகாய் தான் பதர் மிளகாய், பயன்படுத்த முடியாத நெல் தான் பதர் நெல். அதுக்கு பேரு சொண்டு, சொண்டு அப்படின்னு சொல்றது. ஓகேயா? சரி, இந்த பகுதியை முடிச்சாச்சு. அடுத்து கோட்டான்காய் அல்லது கூவைக்காய். ஸோ இது அவ்வளோ கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூல கொஞ்சம் முக்கியம் இல்லை, இருந்தாலும் லைட்டா பார்த்துக்கோங்க. கோட்டான்காய் அல்லது கூவைக்காய். கோட்டான் உட்கார்ந்ததுனால் கெட்ட காய். கோட்டான்ங்கிற ஒரு உயிரினம் உட்கார்ந்தனால் கெட்ட காய் வந்து கோட்டாங்காய் அல்லது கூவைக்காய்னு சொல்லுவாங்க. தேரை, தேரைனா தவளை மாதிரியே ஒரு உயிரினம் தேரை. தேரை அமர்ந்ததினால் கெட்ட காய் தேரைக்காய். ஓகேயா? தேரை அமர்ந்ததினால் கெட்ட தேங்காயை வந்து அல்லிக்காய்ன்னு சொல்றோம். மற்ற காய் வகைகள் தேரை உட்கார்ந்து இருந்தா அது தேரைக்காய். தேங்காயில போய் தேரை உட்கார்ந்து இருந்தா அதுக்கு பேர் என்ன? அல்லிக்காய். ஓகேயா? தென்னையில் கெட்ட காய் ஒல்லிக்காய். தென்னையில் தென்னை மரத்துல இருக்குல்ல தென்னங்காய், தேங்காய் இருக்குல்ல, அதுல கெட்டு போச்சுன்னா அதுக்கு பேரு தேங்காய் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்றது வந்து நம்ம இயல்பு வழக்குல இருக்கு. ஆனா இலக்கண வழக்கு இலக்கிய வழக்குல ஒல்லிக்காய்ன்னு சொல்றாங்க. ஓகேயா? தென்னையில் கெட்ட காய் ஒல்லிக்காய் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம விரைவா கொஞ்சம் கிளாஸ மூவ் பண்ணுவோம். அதே மாதிரி பல தோல் வகை, மிக மெல்லியது அப்படின்னா தொலி, திண்ணமானது அப்படின்னா தோல், வன்மையானது அப்படின்னா தோடு. இப்ப மிக மெல்லியதுன்னா ஆப்பிளோட பழம் இருக்குல்ல, அதுக்கு வந்து தொலி. ஆப்பிள் பழம் வந்து நீங்க தோலை லைட்டா பாத்தீங்கன்னாலே உரிச்சிடலாம். திண்ணமானதுன்னா என்ன? கொஞ்சம் திண்ணமானது அப்படின்னா ஆரஞ்சு பழம். ஆப்பிள் தோலை விட ஆரஞ்சு தோல் கொஞ்சம் தனிமனா, அது தோல். ஓகேயா? வன்மையானது அப்படின்னா எடுத்துக்காட்டு பலாப்பழம். பலாப்பழத்தோட தோல் எவ்வளவு வன்மையா இருக்கும், எவ்வளவு ஹார்டா இருக்கும். இது ஆப்பிள். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இது ஆப்பிள் பழத்தோட மிக மெல்லிய தோல் வந்து தொலி. திண்ணமானது அப்படின்னா உதாரணத்துக்கு ஆரஞ்சு சொல்லலாம். ஆரஞ்சு பழத்துக்கு பேர் வந்து தோல். ஓகேயா? நம்ம எல்லாத்தையுமே எல்லா பழத்தையுமே நம்ம பொதுவான வார்த்தையா இன்னைக்கு வர தோலுன்னு தான் குறிப்பிடுறோம். ஆனா இலக்கண இலக்கிய வழக்குப்படி இப்படிதான் கூப்பிடணும். தோடு அப்படின்னா வன்மையானது. உதாரணத்துக்கு பலாப்பழம், பலாப்பழத்தோட தோல் வந்து ரொம்ப இதுவா இருக்கும், ஹார்டா இருக்கும். மிக வன்மையானது ஓடு. ஓடுக்கு என்ன சொல்லலாம்? மிக வன்மையானதுன்னா கடலை ஓடு, இல்ல கடலை கூடுன்னு சொல்லுவோம், அதுதான் ஓடு. மிக வன்மையானது. அதை எப்படி உடைச்சு சாப்பிடுறோம்ல. சுரையின் ஓடு குடுக்கை. சுரைக்கா இருக்குல்ல, சுரக்கா கேள்விப்பட்டீங்களா? சுரக்காய், சுரக்காயில உள்ள அந்த பழத்தோட அந்த உள்பகுதியெல்லாம் எடுத்துட்டு நீங்க காய வச்சீங்கன்னா அதுக்கு பேர் குடுக்கை. அதுக்குள்ள தண்ணி எல்லாம் ஊத்தி வச்சு குடிப்பாங்க. அந்த காலத்துல வாட்டர் பாட்டிலுக்குலாம் பதிலா சுரக்காயோட ஓடத்தான், சுரக்காய் இருக்குல்ல, சுரக்காயில உள்ள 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 அந்த காய்கறி பகுதி எல்லாம் வெளியில எடுத்துட்டு வெளியே இருக்க அந்த பாட்டை மட்டும் கழுவி காய வச்சிருவாங்க. காய வச்சுட்டு ஒரு 3 நாள் 5 நாள் காய வச்சதுக்கு அப்புறம் அதை எடுத்து வாட்டர் பாட்டிலா யூஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு பேரு குடுக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. தேங்காய் நெற்றின் மேற்பகுதி மட்டை. ஓகேயா? தேங்காய் நெற்றின் மேற்பகுதி மட்டை. நெல், கம்பு முதலியவற்றின் மூடி உமி. உமி தெரியும்ல, நெல்லு ஃபர்ஸ்ட் விளைவிக்கிறோம், அதை கொண்டு போய் ரைஸ் மில்ல அரைக்கிறப்ப அரிசி தனியா வரும், அந்த மேல் தோல் தனியா வரும். அந்த மேல் தோலுக்கு பேர் என்ன? உமி. நெல். கம்புக்கும் அதே மாதிரி உமின்னு சொல்லுவாங்க. சோ வரகு, கேழ்வரகு முதலியவற்றின் உமி என்னன்னு சொல்லுவாங்கன்னா கொம்பை அப்படின்னு சொல்லுவாங்க. கொம்பை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் ஆக்சுவலா இயல்பா நம்ம லைஃப்ல ரெகுலரா நம்ம பார்த்து பேசுற வழக்கு தான். 1 2 நமக்கு தெரியாம இருக்கு, அதை மட்டும் நம்ம எக்ஸசைஸா படிச்சுக்கிட்டா போதும். இப்ப மணி வகை, மணி வகை என்ன இருக்கு? தானியங்களுக்கு வழங்கப்படும் சொற்கள். சொற்கள் என்ன? நெல், புல், கம்பு. கூலம், கூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கூலம்னு சொல்றப்ப ஒருத்தரை சொல்லணும், கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார், மணிமேகலை இயற்றிய கூலவாணிகன். கூலம் என்றால் தானியம்னு அர்த்தம். ஓகேயா? மதுரையை சார்ந்த கூலவாணிக சீத்தலை சாத்தனார் படிச்சிருக்கோமா? மணிமேகலை இயற்றியவர். அப்ப கூலம், கூலம்னா நெல், புல், கம்பு அப்படின்னு அர்த்தம். அவரை உளுந்த வந்து பயர்னு சொல்லுவோம். ஓகேயா? உளுந்து பயறு, அவரை பயருன்னு சொல்லுவோம்ல. அதே மாதிரி வேர்க்கடலை, கொண்டக்கடலை வந்து கடலை. கத்தரி, மிளகாய் முதலியவற்றின் வித்து அதை வந்து விதைன்னு சொல்லுவோமா? கத்திரிக்காயில விதை இருக்கும். கத்திரிக்காய் நறுக்கி போடுறப்போ இல்ல மிளகாய் இருக்கிறப்போ விதை இருக்கா? புளி காஞ்சிரை முதலியவற்றின் வித்து. புளி காஞ்சிரை நச்சு புளி, புளிய விதைன்னு சொல்லக்கூடாது போல, புளி கால் அப்படின்னு சொல்லணும். ஓகே. வேப்பமுத்து, ஆமணக்கு முத்து, வேப்பம் மரத்துல இருக்கக்கூடிய வேப்பம் பழத்துல இருக்க வேப்பம்பழம் எல்லா பகுதியும் கசக்கும். நீங்க வேப்ப மரத்துல நீங்க பாத்தீங்கன்னா அதோட இலை எல்லா பகுதியும் கசக்கும், காய் அதெல்லாம். பழம் மட்டும் ரொம்ப இனிக்கும் வேப்பம்பழத்துல. நீங்க சாப்பிட்டு பாத்தீங்கன்னா அந்த அனுபவம் கிராமப்புறங்கள்ல இருந்தவங்களுக்கு தெரியும். அப்ப அதை சாப்பிட்டுட்டு அதை அப்படியே வெளியில துப்புனீங்கன்னா அது இன்னொரு இடத்துல முளைக்கும் மரமா. அப்ப அந்த வேப்பம் விதையை வந்து வேம்பு விதைன்னு நம்ம சொல்லக்கூடாது. அது என்னன்னு சொல்லணும்னா வேப்ப முத்து அப்படின்னு தான் சொல்லணும். வேம்புக்கு ஆமணக்குக்கெல்லாம் முத்துன்னு சொல்லணும். அதே மாதிரி மா பனைக்கு வந்து கொட்டை, மாங்கொட்டை நம்ம இயல்பா பேசுறது தெரியும், பனைக்கும் கொட்டை. தென்னையின் வித்து வந்து தேங்காய். ஓகேயா? அதே மாதிரி அவரை துவரை அதோட வித்து வந்து முதலியவற்றின் பெயர்கள் வந்து முதிரை அப்படின்னு சொல்றாங்க. இளம்பயிர் வகை, இளம்பயிர் வகை இதுனா என்னன்னா நெல் கத்தரிக்கு வந்து நாற்று, கத்தரி செடின்னு சொல்லக்கூடாது, கத்தரி நாற்றுன்னு தான் சொல்லணும். இளம் வகையில பெரியதா ஆனதுக்கு அப்புறம் தான் செடின்னு சொல்லணும். அதே மாதிரி மாங்கன்று, புளியங்கன்று, பாலைக்கன்று அப்படின்னு சொல்லணும். ஓகேயா? மாங்கன்று சொல்றோமா, புளியங்கன்று, பாலைக்கன்று அப்படின்னு. வாழையின் இளநிலை குருத்து, வாழைக்குருத்து அப்படின்னு சொல்லணும். தென்னையின் இளநிலை தென்னம்பிள்ளைன்னு சொல்லுவோம். யாரும் தென்னஞ்செடின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ரெண்டு தென்னம்பிள்ளை அங்க நட்டு வைங்கப்பா அப்படின்னு சொல்லி தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ தென்னையின் இளைநிலை வந்து தென்னம்பிள்ளை, வாழையின் இளைநிலை வந்து வாழை குருத்து, மா பலா கன்று, நெல் கத்தரி நாற்று. விழாவின் இளநிலை அது வந்து குட்டி. மடலி அல்லது வடலி பனையின் இளநிலை, இது ரொம்ப முக்கியம். கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூல இது கேட்க வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். மடலி அல்லது வடலி பனையின் இளநிலை. பனைமரம் இருக்குல்ல, பனைமரம், அந்த பனைமரத்தோட யங்கர் ஸ்டேஜ எப்படின்னா மடலி அல்லது விடலி அப்படின்னு சொல்றாங்க. பைங்கூழ் நெல் சோளம் முதலியவற்றின் பசும் பயிர். ஓகேயா? நாற்று வந்து ஒரு லெவல்ல நடவு நட்டதுக்கு அப்புறம் சொல்லக்கூடியது. ஒரு லெவல் வளர்ந்துருச்சு, கொஞ்சம் முத்திர லெவல் அறுக்க ஹார்வெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா அதை வந்து பைங்குல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பைங்குல் நமக்கு ரொம்ப முக்கியம் பிரித்து எழுதுகள்ல. பைங்குல் பாத்தீங்கன்னா எப்படி பிரிப்பாங்கன்னா பசுமை கூட்டல் கூழ், பைங்குல். ஓகேயா? பசுமை மை விகுதி வரணும், பைங்கூழ், பசுமை கூட்டல் கூழ் பைங்கூழ். ஓகே, சரி.
அடுத்து நூல்வெளி. நூல்வெளி ரொம்ப முக்கியமான பாட்டு, ஏகப்பட்ட வாட்டி கொஸ்டின் கேட்ட பாட்டு நூல்வெளி. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். சொல்லாய்வு கட்டுரைகள் நூலில் உள்ள தமிழ் சொல்வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கம் பாடமாக இடம்பெற்றுள்ளது. ஓகேயா? சரி, பாவாணரின் சொல்லாய்வு கட்டுரையுமே சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர், நல்லா கேட்டுக்கோங்க. சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யாருன்னா தேவநேய பாவாணர். அவர் பேர் என்ன? மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர். ஓகே, இலக்கண கட்டுரைகளையும் மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதி பாவாணர் தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். இந்த இருக்கா, இது ரொம்ப முக்கியமான பாட்டு கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூல. ஸோ ரொம்ப முக்கியமானது, கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கக்கூடிய பகுதி இதுதான். கேட்ட கொஸ்டினும் கூட தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யாருன்னா தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்டத்தின் இயக்குனர் யாருனாலும் தேவநேய பாவாணர். இதுவும் கொஸ்டின் பாயிண்ட் தான். அகர முதலி திட்டத்தின் இயக்குனர், தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர், உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். இப்ப இந்த நூல்வெளியை பொறுத்தளவு 3 கொஸ்டின் ஃப்ரேம் பண்ண வாய்ப்பு இருக்கு. உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர், அகர முதலி திட்டத்தின் இயக்குனர், தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். இது 3 கொஸ்டின் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியமானது, என்னன்னு பாத்துக்குங்க. அதுக்கப்புறம் இரட்டுற மொழிதல். இரட்டுற மொழிதல் யாருன்னா சந்தக்கவிமணி தமிழ் அழகனார். இரட்டுற மொழிதல் சந்தக்கவிமணி தமிழ் அழகனார். சந்தக்கவிமணி தமிழ் அழகனார். ஓகே, சொல்லும் பொருளும், அதுல ரொம்ப உள்ள இன்டெப்தாலாம் போவேனா, சொல்லும் பொருளும் பார்த்தா போதும். சோ துய்ப்பது, துய்ப்பதுன்னா என்னன்னா கற்பது, தருதல், மேவலால், பொருந்தலால், பெறுதலால். இதெல்லாம் நீங்க மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும், சிலபஸ்ல இருக்கு. ஓகேயா? துய்ப்பது, கற்பது, தருதல், மேவலால், பொருந்துதல், பெறுதலால், சொல்லும் பொருளும். அதே மாதிரி பாடல், இந்த டேபிள் காலம் பாடல், தமிழுக்கு கடலுக்கு. இது வந்து இரற்று மொழிதல்னா ஒரே சொல்ல ரெண்டு பொருள்பட பேசுவதுதான் இரற்ற மொழிதல். ஓகே, இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா சிலேடை. சிலேடை பேசுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. டபுள் மீனிங் பேசுவாங்கன்னு சொல்றோம்ல தமிழ் இங்கிலீஷை பொறுத்தளவு டபுள் மீனிங்ல பேசுறாங்க அப்படின்ட்டு. ஸோ அதை தான் இரற்ற மொழிதல் அப்படின்னு சொல்றது, சிலேடைன்னு சொல்றது. ஓகேயா? முத்தமிழ் இயல் இசை நாடகம். அதே மாதிரி கடலுக்குள்ள முத்தினை அமிழ்ந்து எடுத்தல் முத்தமிழ். ஓகே, முத்த ஃபர்ஸ்ட் இயல் இசை நாடகம், இது எல்லாருக்கும் தெரியும். அமிழ்ந்து முத்தெடுத்தல் அப்படிங்கிறது முத்தமிழ் அப்படின்னு சொல்றது கடலுக்கு. ஓகே, முச்சங்கம் அப்படின்னா முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம், அது எல்லாருக்கும் தெரியும். தமிழ் வளர்த்த சங்கங்கள். நான்காம் சங்கம் மதுரையில் இயற்றப்பட்டது. பாண்டித்துரை தேவரின் உதவியோடு மதுரையில் நான்காம் சங்கம் அமைக்கப்பட்டது. ஓகேயா, அதை நம்ம சங்ககால இலக்கியங்கள்ல பார்த்துக்கோம். முச்சங்கம் இது என்னன்னா மூன்று வகையான சங்குகள் தருதல். அதான் சங்கம்னாலும் சங்குனாலும் சங்குன்னு ஒரு மீனிங் இருக்கு சங்கத்துக்கு. ஸோ மூன்று வகையான சங்குகள் தருதல். அதே மாதிரி மெத்த வணிகலன், மெத்த அணிகலன். மெத்த வணிகலனை எப்படி பிரிக்கலாம்னா மெத்த பிளஸ் அணிகலன் அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ ஐம்பெரும் காப்பியங்கள் வந்து இங்க வந்து இலக்கியத்துல தமிழுக்கு எப்படி சொல்லணும்னா மெத்த அணிகலன், ஐம்பெரும் காப்பியங்கள், அதை வந்து அணிகலன்னு சொல்றோம். தமிழுக்கு அணிகலன்களாக இருக்கக்கூடியது ஐம்பெரும் காப்பியங்கள். அதே கடலுக்கு மிகுதியான வணிக கப்பல்கள். ஓகேயா, மெத்த வணி கலன், கலன்னா என்ன? கப்பல். இந்த பாருங்க, வணிக கலன். ஓகேயா, வணிகம் பிளஸ் கலன், கலன் என்பது கப்பல். ஓகேயா, அதான் ஒரு பொருட்ல ஒரே சொல்லுல தமிழுக்கும் எப்படி பொருந்ததுன்னு பாருங்க, கடலுக்கும் எப்படி பொருந்ததுன்னு பாருங்க. அதுதான் ஸ்லேடை. சங்கத்தவர் காக்க, சங்கத்தவர் காக்கனா சங்க பலகையிலிருந்து சங்க புலவர்கள் பாதுகாத்தமை அப்படின்னு. இதுக்கு என்ன கடலுக்கு என்ன சொல்றாங்கன்னா நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல். ஓகேயா, சங்கத்தவர் காக்கனா நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இரற்ற மொழிதல். இதுதான் இந்த சொற்றொடரை பாருங்க. ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது. இப்ப மேல பார்த்ததுல ஒரே சொல் வந்து இரு பொருள் வந்துச்சு. தமிழுக்குன்னு ஒண்ணு பார்த்தோம், கடலுக்குன்னு ஒண்ணு பார்த்தோம், ஒரே சொல்ல. அப்ப அதுதான் ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரற்ற மொழிதல் அணி எனப்படும். இதனை சிலேடை அணி எனவும் கூறுவர். சிலேடை, சிலேடை, சிலேடைக்கு இன்னொரு பேர் நம்ம வட்டார வழக்குல ஜாடைன்னு சொல்றது. நம்ம மொழியியல் வழக்குல ஜாடைன்னு கூட சொல்லலாம். ஓகே, என்றும் அழைப்பர். செய்யுளிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் சிலேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. செய்யுள்ளையும் பயன்படுத்துறாங்க, உரைநடையிலையும் பயன்படுத்துறாங்க, மேடை பேச்சிலும் சிலேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. அடுத்து நூல்வெளி. இதுக்கான நூல்வெளி என்ன?
புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திறத்து 5ஆம் பகுதி கழகப்பதிப்பு என்னும் நூலிலிருந்து இந்த பாடல் எடுத்தாடப்பட்டது. இப்பாடலை பாடிய படைத்தவர் தமிழழகனார். சந்த கவிமணி அப்படின்னு சிறப்பு பெயர் அவருக்கு. சந்த கவிமணி அப்படின்னு சிறப்பு பெயர் இருக்கு. சந்த கவிமணி என குறிப்பிடப்படும் தமிழ் அழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். ஓகேயா? சந்த கவிமணி என குறிப்பிடப்படும் தமிழழகரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். இலக்கண புலமையும் இளம் வயதில் செயல் இயற்றும் ஆற்றலும் பெற்ற இவர் 12 சிற்றிலக்கிய நூல்களை இயற்றியுள்ளார். 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்தவர் யார் அப்படின்னு கேட்டா சந்த கவிமணி தமிழழகனார். அவரோட இயற்பெயர் என்னன்னு கேட்டா சண்முக சுந்தரம். ஓகேயா? புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற ஒரு பகுதியில இருந்து நமக்கு இதை கொடுத்திருக்காங்க. ஓகே, இதோட இன்னைக்கு கிளாஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். நாளைக்கு இலக்கணம் அவரோட சிலபஸ் வைஸா பார்க்குறப்ப இலக்கணத்தை பிரித்து எழுதுக நாளைக்கு பார்ப்போம். பிரித்து எழுதுக ஒரு 2-3 கிளாஸ், அப்புறம் சேர்த்து எழுதுக ஒரு 2-3 கிளாஸ், அப்புறம் லகர நகர வேறுபாடு அப்படி பார்க்குறப்ப, அப்புறம் ஒலி மரபு, வினை மரபு, இப்படி நமக்கு 85 கேள்விகளுக்குள்ள மார்க்குக்கு ஒரு 1 மந்த்துக்குள்ள கிளாஸை முடிச்சிடலாம். 1 மந்த்துக்குள்ள கிளாஸை முடிக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தொடர்ந்து கவனிங்க. இந்த இதெல்லாம் நமக்கு புதுசா இருக்கு. ஒரு 15 கொஸ்டின், வாசிக்கும் திறனை புரிந்து கொள்ளுதல் அப்படின்னு ஒரு இது, ஆவணங்களை உள்ளடக்கி வாசிக்கும் ஆவணங்களை உள்ளடக்கி புரிந்து கொள்ளுதல் அப்படின்னு ஒரு பகுதியை புதுசா சேர்த்திருக்காங்க. ஓகேயா? அப்ப அதுல நம்ம ஒரு 15 மார்க் இருக்கு. அது எப்படிங்கிற வீடியோஸ் தான் நம்ம தொடர்ந்து இனி வர்ற காலங்கள்ல பண்ண போறோம். ஸோ தொடர்ந்து நம்மளோட நடராஜ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் TNPSCயோட YT சேனலை கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கு செஷன் இதோட முடிஞ்சு. நன்றி, வணக்கம்.